இன்றைக்கி நாம் சினிமா பதிவில் கங்கைஅமரன் Special பார்க்க போகிறோம். கங்கை அமரனை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கங்கைஅமரன் அப்படிங்கிறவர் யார்? சினிமா ரசிகர்கள்கிட்ட இந்த கேள்வியை நம்ம கேட்டோம்னாக்க அவர்கள் பதில் சொல்ல திணறுவார்கள். காரணம், திரையுலகில் ஒரு பன்முக ஆளுமையாக அவர் திகழ்ந்து வருவதுதான். அந்த அளவுக்கு அவர் பாடலாசிரியர், கிட்டார் இசை கருவியாளர், பின்னணி பாடகர், இசையமைப்பாளர், இயக்குனர், கதாசிரியர், தயாரிப்பாளர் அப்படிங்கிற பல முகங்கள் அவருக்கு உண்டு. நாம் இதில் அனைத்தையும் பார்த்தா எப்படி நம்ம அவரை அடையாளம் கண்டுபிடிக்கிறதுன்னு திணறி போவோம். தான் எடுத்துக்கொண்ட பணிகள் அனைத்தையும் திறம்படச் செய்ததே அவரை நாம் எப்படி அடையாளம் காண்பது அப்படிங்கிற தயக்கத்தை நமக்கு ஏற்படுத்தும். எல்லாவற்றையும் மீறி அவரை இயக்குனர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நாம் அடையாளம் காணலாம். ஏன்னாக்க அவர் தந்த வெற்றி படங்களின் எண்ணிக்கைகளே அதற்கு காரணம். அந்த வகையில் இயக்குனராக அறிமுகமான கோழி கூவுது படத்திலேயே அவரது வெற்றி கணக்கு தொடங்கிவிட்டது அப்படின்னு நாம் சொல்லலாம். கோழி கூவுது படத்தில் ரெண்டு கதாநாயகர்கள், ரெண்டு கதாநாயகிகள். ஒரு நாயகனாக வரும் பிரபு வேலுச்சாமி அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் நடித்து அசத்தி இருப்பார். இன்னொரு நாயகனாக வரும் சுரேஷ் ராமகிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு அப்பாவியான ஒரு தபால்காரர் பாத்திரத்தில் நடித்து தூள் கிளப்பி இருப்பார். வேலுச்சாமி ஒரு முரட்டு பேர்வழி. அவரது சகோதரி தனது மகள் காமாட்சியை அவருக்கு திருமணம் செய்து கொடுக்க ஆசைப்படுறாரு. ஊர்க்காரர்களும் உறவினர்களும் அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. ஸோ அவங்களோட எதிர்ப்பை தவிடுபொடியாக்குவதற்காக வேலுச்சாமி என்ன பண்ணுவார்? இராணுவத்தில் போய் சேருவார். அந்த நேரத்தில் காமாட்சி ஊருக்கு புதிதாக ஒரு தபால்காரர் வருவார். அவர் தான் ராமகிருஷ்ணன் சுரேஷ். அந்த சுரேஷை வந்து விஜி விரும்புவார். இராணுவத்திலிருந்து நம்ம பிரபு திரும்புகிறாரு வேலுச்சாமி. ஸோ இப்படியா கதை வந்து ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு ஓடிட்டுருக்கும். இதற்கு பிறகு என்ன நடந்தது அப்படிங்கிறது தான் இந்த கோழி கூவுது படம். இந்த படம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நாம் பார்த்தாக்க அந்த காலத்தில் வெளியான படங்களில் இதோட கதைப்போக்கு முற்றிலும் வேறுபட்டதாக இருந்தது அப்படின்னு நாம் சொல்லலாம். இதெல்லாம் ஒரு கதையா அப்படின்னு சொல்லி கமெண்ட் அடிக்கிற அளவுக்கு தான் இதோட கதை இருந்தது. ஆனால் திரைக்கதையோ நம்ம இருக்கையை விட்டு இழவிடாமல் அடுத்து என்ன நடக்கும், அடுத்து என்ன நடக்கும்னு சொல்லி இறுக்கி பிடிப்பதாக இருந்தது. அந்த நுட்பம் அந்த காலத்தில் வெகு சில படங்களிலே இடம்பெற்றது. இந்த படத்தில் பிரபு தன் நடிப்பை அற்புதமாக காட்டியிருப்பார். அதன் பின்னே இது மாதிரியான கதையுள்ள திரைப்படங்கள் எல்லாம் அவருக்கு கிடைச்சது. அதற்கப்புறம் அவர் வந்து பயங்கரமான ஒரு லெவலுக்கு போனார் அப்படின்னு நாம சொல்லலாம். நிவாஸின் கலர்ஃபுல் ஒளிப்பதிவு, அது மாதிரி லெனின் தந்த நேர்த்தியான படத்தொகுப்பு அப்படின்னு அனைத்துமே ஒன்று சேர்ந்து இந்த படத்தை சிறப்பான படமாக மாற்றியது அப்படின்னு நாம சொல்லலாம். பழிக்கு பழி, வேலையில்லா திண்டாட்டம், வறுமை, கொடுமை, வழி தவறச் செய்யும் காதல், மனித வாழ்க்கையில் உள்ள மோசமான பக்கங்களை காட்டும் கதைகளே எண்பதுகளில் பெரும்பாலான கதைகளாக வெளியாகின. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இல்லாத கதைகளே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை உருவாகியது. அப்படியாப்பட்ட ஒரு சூழல்ல பெரிதாக அறிமுகமில்லாத நடிகர் நடிகைகளை கொண்டு ஒரு மெல்லிய காதல் கதையை திரையில் சொல்லியிருந்தார் கங்கைஅமரன். அந்த மெல்லிய காதல் கதை பெரும் வெற்றி பெற்றது. படம் முழுக்க இழையோடும் நகைச்சுவை, மெல்லிய சென்டிமெண்ட், லேசு பாசான சண்டை காட்சிகள், எல்லாவற்றிற்கும் மேலாக எவர் கிரீன் ஹிட் பாடல்கள் ஆகியவற்றை கொண்டிருந்தது இந்த திரைப்படம். ஒரு படம் ஓஹோன்னு புகழ் அப்படின்னு வார்த்தைகளை காதலிக்க நேரமில்லை படத்தில் நாகேஷ் சொல்லுவார். அதே மாதிரி கிட்டத்தட்ட அப்படிப்பட்ட நிலைமை தான் இந்த படத்துக்கு வாய்ச்சது அப்படின்னு நாம் சொல்லலாம். அந்த வகையில் கோழி கூவுது வெளியான பிறகு சுரேஷுக்கு காதல் பட வாய்ப்புகள் குவிந்தன. அதே போல் சிவாஜியின் மகனான பிரபுவுக்கு சங்கிலியில் பார்த்து என்னடா இப்படி நடிச்சிருக்காருன்னு அதிர்ச்சி அடைந்தவர்களுக்கு இந்த படம் அவருக்குன்னு ஒரு தனி ரூட் இருக்குது அப்படிங்கிறத நிரூபித்தது. விஜய் இளமை பொலிவுடன் அழகாக ஹாஃப் சாரியெல்லாம் போட்டு அந்த பாடலில் பார்த்தாக்க ரொம்ப எளிமையாக ஆனால் அற்புதமான ஒரு அழகை வந்து வெளிப்படுத்தி தன்னோட நடிப்பையும் வெளிப்படுத்தி சூப்பராக பாடலெல்லாம் நடிச்சிருப்பார். ஏதோ மோகம் ஏதோ தாகம் நேற்று வர நடக்கலையே ஆசவத முளைக்கலையே தேவி என்ன. இந்த பாடலில் பார்த்தா ரெண்டு பேரும், அதாவது விஜயும் சுரேஷும் ரொம்ப சிம்பிளாக தான் ட்ரெஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவங்களோட ரியாக்ஷனு, அந்த அழகான அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸு, அந்த பச்சை புல்வெளி, அதெல்லாம் அந்த தண்ணி ஓடுறது, அதெல்லாம் பார்த்தாக்க அந்த பாடலும் அந்த டைரக்ஷனும் அந்த எடிட்டிங் எல்லாமே கேமராமேன் எல்லாமே பார்த்தாக்கா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுபோல் சில்க்கு பிரபு ரெண்டு பேரும் பூவே இளைய பூவே வரம் தரும் வசந்தமே மலர் மீது தேங்கும் தேனே எனக்கு தானே அப்படின்னு அந்த பாடலில் பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெண்டு பேரும் நடிச்சிருப்பாங்க. கண்ணியமாக ரொம்ப அருமையாக, ரொம்ப கவர்ச்சி ஓவராக இல்லாமல் அருமையாக நடிச்சிருப்பாங்க சில்க்கு இந்த பாடல். அந்த காலத்தில் செம்ம ஹிட் அடித்த பாடல் இது. பாடலில் பிரபுவுடன் அவர் அழகாக நடனமாடியிருப்பார். இந்த பிந்து கோஷு, கரிக்கோல் ராஜு உட்பட துணை பாத்திரங்கள் எல்லாருமே வந்து இந்த படத்தின் மூலமாக பயங்கரமாக புகழ் பெற்றாங்க. மொத்தத்தில் சொல்லப்போனால் கோழி கூவுது படம் பல பேர் வாழ்வில் வெற்றியை ஏற்படுத்தி கொடுத்த ஒரு படம் அப்படின்னு நாம் சொல்லலாம். இந்த படம் கங்கை அமரனுக்கு பெரிய வெற்றியை தந்தது. அவரோட வாழ்க்கை பாதையே மாற்றியது அப்படின்னு நாம் சொல்லலாம். அதற்கு பிறகு கொக்கரக்கோ, பொழுது விடிஞ்சாச்சு, தேவி ஸ்ரீதேவி, வெள்ளைப்புறா ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு நிறைய படங்கள் அவர் எடுத்தார். அதன் பிறகு எங்கள் ஊர் பாட்டுக்காரன் படத்தின் போது தான் தனி பாணி, தன்னோட பாணி என்னன்னு கண்டுகொண்டு அதை அப்படியே பண்ண ஆரம்பித்தார். சிறுகதை போல் ஒரு கமர்ஷியல் கதையை எடுத்துக்கொண்டு அதில் அனைத்து அம்சங்களையும் ஜன ரஞ்சகமாக முறையில் மக்களுக்கு எடுத்து சொன்னால் வெற்றி கிடைக்குங்கிறத புரிஞ்சுட்டு அது மாதிரி நிறையா படங்கள் பண்ணினார்.
அதில் தன்னோட பெஸ்ட்டு எது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து கொடுத்தார் மக்களுக்கு. அதுபோல் தன்னோட சகோதரர் இளையராஜாவையும் இசைக்கு முக்கியத்துவம் தரணும்னு சொல்லி நிறையா படங்களில் சேர்த்துக்கிட்டாரு. ராமராஜன், விஜயகாந்த், பிரபு எல்லாத்தையும் நாயகர்களாக கொண்டு பல வெற்றி படங்களை தந்தார். தொண்ணூறுகளின் பிற்பகுதியில் தனது படம் அவ்வளவா வரவேற்பு, இந்த மாதிரி படம் வரவேற்பு கொடுக்காதுன்னு சொல்லிட்டு டைரக்ஷன் துறையிலேருந்து அவர் அப்படியே வெளியே வந்துட்டார். அவர் புகழ்கொடி நாட்டிய இயக்குநர்களில் கங்கை அமரனுக்கு ஒரு தனி இடம் உண்டு அப்படிங்கிறத நாம் மறுக்கவோ மறக்கவோ முடியவே முடியாதுங்க. இன்றும் அவர் தேடலுக்குரிய ஒரு பாடலாசிரியராகத்தான் இருந்து வருகிறார். இசையமைப்பாளராகவும் கொண்டாடப்படுகிறார். அவர் படங்களில் நகைச்சுவைக்குன்னு ஒரு தனி ட்ரெண்ட் செட்டராக நோக்கப்படுகிறது. பொது மேடைகளிலும் கச்சேரிகளிலும் அவர் செய்யும் குறும்புகள் எல்லாம் இன்னைக்கு வரைக்கும் நம்மளால் மறக்க முடியாத ஒரு இதாக இருக்குது. அந்த வகையில் பார்க்க போனால் வெங்கட் பிரபு, பிரேம்ஜிக்கு எல்லாமே அவர் ஒரு முன்னோடியாக இருந்து வருகிறாருன்னே நாம் சொல்லலாம். இன்றும் திரையுலகின் போக்கு குறித்தும் திரைப்பட ட்ரெண்ட் மற்றும் எல்லாவற்றையும் குறித்தும் அவர் விழாவாரியாக அவர்கிட்ட கேட்டால் அருமையாக சொல்லுவார். அந்த அளவுக்கு சினிமா உலகோடு ஒன்றி வாழ்ந்துட்டு வரார் இவர். இந்த வகையில் அப்பாவை அப்படியே பின்பற்றிட்டு வருகிறார் வெங்கட் பிரபுன்னு நாம் சொல்லலாம். ரெண்டு பேருமே துணை இயக்குனராக யாரிடமும் பணியாற்றியதில்லை அப்படிங்கிறது இன்னொரு ஒற்றுமை. இந்த வருடத்தோட கோழிக்கு வெளியாகி கிட்டத்தட்ட நாற்பத்தோரு ஆண்டுகள் ஆயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். இதற்கு பிறகும் அந்த படத்தை நாம் ரசிக்க முடியும் அப்படின்னு பார்த்தா கங்கை அமரனோட வெற்றி நமக்கு நல்லா தெரியும். கங்கை அமரனோட திறமையும் நமக்கு நல்லா தெரியும். அவர் கொடுத்த எவர்கிரீன் கிளாசிக் மூவி இது அப்படின்னே நாம் சொல்லலாம். அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருங்க. டாடா, பாய்.